வணக்கம், நான் உங்கள் Nagashakthi Arulvaakku ஜோதிடர் Komala Gandhi. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, குரு பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா ராசிகளுக்குமே நல்லது தான் பண்ணும். சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு விஷயங்களை தான் நிக் பண்ணும். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா நிற்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு. ஆனால் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி நாலு மணிக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துறவங்களுக்குலாம் வந்து பதினொன்னாம் தேதி குரு பெயர்ச்சி அடையிறதா தான் பார்க்குறாங்க. அதாவது நடுவில் வந்த இந்த காலகட்டத்தில் வந்து சில கம்ப்யூட்டர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா வந்து பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பதினாலாம் தேதின்னும் போது புதன்கிழமை நைட்டு பத்து முப்பத்தாறு மணிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இது வந்து திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து பதினாலாம் தேதி. வாக்கியப்படி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் தேதி. ஸோ அதனால எந்த ஒரு நாளை எடுத்து நீங்க வச்சு பண்ணாலும் குரு பெயர்ச்சி நல்லது தான் நடக்கும். அடுத்து நம்ம பார்க்க போற ராசி கடகராசி. கடகராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சோழி போட்டு நம்ம பார்க்கலாம். கடகராசிக்கு குரு பெயர்ச்சி, அதாவது இந்த கடகராசிக்கு குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல வராது. அதாவது ராசிக்கு பன்னெண்டுல குரு பகவான் வராரு. ராசிக்கு பன்னெண்டுல குரு பகவான் வர்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஒரு பயணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது வெளியூர் போறதுக்கான சூழ்நிலை உருவாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடகராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பரன்னு இருப்பீங்க. எப்பவுமே வந்து உக்காரணும்னு வந்து உங்களுக்கு தோணவே தோணாது. எந்த வேலையை எடுத்தாலும் அதை முடிக்காம உட்கார மாட்டோம். இந்த சோம்பேறித்தனம்ன்றது வந்து கடகராசிக்காரங்களுக்கு இல்லைன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியூர் செல்றது, வெளிநாட்டுக்கு செல்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். அது மட்டும் இல்லாமல் போகிற இடத்துல இந்த அதாவது எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கிற உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சி வெளியூர் இல்லை வெளிநாடு போகிறதுக்கான யோகம் உங்களுக்கு அமையும். அடிக்கடி பயணம், ஆன்மீக பயணம் இல்லை ஏதாவது வேலை விஷயமான பயணம் வந்து மேற்கொண்டுட்டே இருப்பீங்க. அதனால உடல் அசதி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத, அதாவது ஆணாக இருந்தால் பெண் மூலயமா பிரச்சனை வரும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலயமா பிரச்சனை. இந்த அவங்களா வந்து உங்களுக்கு வாலண்டரியாக வந்து உங்ககிட்ட பேசுறது, இந்த கள்ள தொடர்பு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய எதிர்பாலினத்தோட கொஞ்சம் அட்டாச்மெண்ட் ஆகிறதையோ புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ எதுவும் வச்சுக்கிறதையோ நீங்கள் தவிர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்துக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ரொம்ப நாளாக இந்த வண்டி வாங்கணும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், அது வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பழைய வண்டி போட்டுட்டு புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே மாதிரி ஏதாவது வீடு வாங்கணும் மென வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குது, கண்டிப்பாக வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் பன்னெண்டுல வர்றதுனால இந்த விரயம்னு சொல்லிட்டு வந்து பெரியவங்களுக்கு தான் நடக்கும். குழந்தைங்களுக்கான விரயம்ன்றது வந்து தேவையில்லாமல் யாராவது வந்து உங்ககிட்ட பேசும்போது அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வந்து அதிகமாக நடக்கும், அதுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. வீட்டில் வந்து கல்யாணம் ஆகவே இல்லை, இது வரைக்கும் திருமணமே ஆகாத இருக்கிறான் அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் கைகூடும். அதே மாதிரி வளகாப்பு பண்ணுறதுக்கான யோகம் வந்து உங்களுக்கு அமையுது. ஏன்னா இவருக்கு இத்தனை நாளாக குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா குழந்தையுடைய வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது வீட்டில் இருக்கிற பொண்ணு ஏதாவது சடங்காகிறது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நல்ல நிகழ்ச்சிகள், அதாவது சுப செலவுன்றது வந்து அதிகமாக இருக்கும். குருன்னாவே வந்து பொண்ணுன்னு தான் சொல்லுவாங்க, பொண்ணுக்கான இதுதான் வந்து குரு. ஸோ அதனால லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு அதிகம் வாங்கி சேர்க்கறதுக்கான காலமாக கூட இது அமையுது. அதனால நீங்கள் வந்து தங்க நகைகள் வாங்கி உங்கள் வீட்டில் வைக்கும்போது அதுக்கான பலனும் வந்து உங்களுக்கு ரெட்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குரு பகவான்னாவே அது தங்கம் தான். எப்படி சுக்கிரன்னா வந்து நம்ம வெள்ளின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி குருன்னா தங்கம். ஸோ தங்கம் அவங்க வீட்டில் வாங்கி வாங்கி சேர சேர இந்த குரு பெயர்ச்சிக்கு அதிகமாகவே வாங்கி சேர்க்கலாம். குரு பெயர்ச்சிக்கான பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து மூக்கல்ல வாங்கி நைட்டு நீங்கள் எந்த இடத்துல படுப்பீங்களோ அந்த இடத்துல ஊற வச்சிருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கடகராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான். ஸோ சந்திர பகவானுடைய தானியம் என்னன்னா நெற்கதிர், அதாவது அரிசி. அரிசியை நைட்டே ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு காலையில எடுத்துட்டு போயிட்டு குளங்கள்லயோ இல்ல கடல்லையோ அதை வந்து உங்க கையால போட்டுருங்க தலையை சுத்தி. அது போடும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கான பலன்கள் வந்து இவ்வளோ நாள் நீங்க பட்ட கஷ்டங்கள், அனுபவிச்ச துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு ஓடி நிம்மதி கிடைக்க ஆரம்பிக்கும். அதை நீங்க கடல்ல போடும் போது, மீன் சாப்பிடும் போது அது எல்லாத்தையும் அது எடுத்துக்கும். ரொம்ப நாளா கடன் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சியில அந்த கடன் தொல்லை தீரும். குரு பகவானை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்றாங்க. அது தவறு. அதாவது நவகிரகங்கள்ல இருக்க குரு பகவானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும். அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்க அர்ச்சனை பண்றது, இல்லை சில விஷயங்கள் பண்றது, இந்த மூக்கல்ல கோத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும். அப்படி போடும்போது தான் அது உங்களுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா நைட்டு வந்து அந்த ஊற வச்சிருங்க. நைட்டை வந்து இந்த மூக்கல்லைய வெள்ளை மூக்கல்லைய ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில, அதாவது க கடல்லையோ இல்லை குளத்துலையோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க, உங்க வீட்டில் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன் தான். அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை வச்சு தான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும். அதாவது தசாபுத்தியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானுமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும்தான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.